ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அருமையான க்ளீனிங் டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாள்பட்ட கரைகள்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாகவும் நீட்டாகவும் க்ளீன் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் பாத்ரூம் வந்து ஒரு ஒன் வீக்காக க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ கரைகள் பிடிச்சிருக்கு அப்படின்னு, தண்ணி கரை எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாளிகள்லேயும் வந்து அடியில் வந்து தண்ணி கரை பிடிச்சிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. நம்ம இதெல்லாம் எப்படி ஈஸியாகவும் நீட்டாகவும் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணி தூக்கி போடுறதுக்காக வச்சுருப்போம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஜக்கு ஏதாவது இருக்கும்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சோப்பு தூளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒரு ஸ்பூனை வச்சு. நம்ம பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஹார்பிக், அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஹார்பிக்கை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹார்பிக் ஊற்றணுன்னு எப்படி நுரைகள் வந்து அவ்வளோ அழகாக பொங்கி வருது பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் ஏதாவது வேஸ்ட் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளார தான் நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். லிக்விட் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து நுரையோடையே ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கொஞ்சம் நுரை அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றிக்கோங்க. மேலே அந்த மூடியில் வந்து இந்த மாதிரி நல்லா ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டப்பாவில் வந்து எவ்வளோ கரைகள் இருக்குது பாருங்கள். அதில் வந்து நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க லிக்விட் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பாருங்கள், எவ்வளோ ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டேன். ஒரு அஞ்சே நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ரொம்ப அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற விடணும் அப்படிங்கலாம் அவசியம் கிடையாது. நம்ம வாளிலையும் நம்ம வச்சுருக்கிற லிக்விடை வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்கல ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நார்மலாக தான் தேய்க்கிறேன். அதில் உள்ள அழுக்குகள் அந்த கரைகள்லாம் எவ்வளோ ஈஸியாக க்ளீன் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த கம்பி ப்ரஷ் இருக்குது இல்லையா, ஏதாவது பழைய கம்பி ப்ரஷ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அந்த அழுக்குகள்லாம் எப்படி போகுதுன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரொம்ப நேரம் ஊற விடணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. பாருங்கள், நான் கழுவிட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடி நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். வாளிகளில் வந்து நம்ம ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா லிக்விடு, அது வந்து எவ்வளோ அழுக்குகள் அந்த கரையில் பாருங்கள். அந்த ஒரு மாதிரி அந்த அழுக்குகள்லாம் இப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கழுவிட்டு நான் காட்டுறத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி புதுசு போல் இருக்குன்னு.
பாத்ரூம்லேயே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அந்த லிக்விட் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அங்கே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா பாத்ரூமில் நம்ம தேய்ச்சி வச்சாதான் அந்த அதோடைய அழுக்குகள்லாம் வந்து ஈஸியாக க்ளீன் ஆகும். நம்ம கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த அழுக்கு இருக்கிற பகுதிகள்லாம் இருங்க நான் கழுவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூம் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். முன்னாடி நான் வீடியோவில் காட்டும் போது அந்த தண்ணி போகிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்பவே கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.